எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கு.
நல்லா இருந்துச்சா? Thank you, thank you, thank you so much. தேங்க்யூமா. அண்ட் ஸோ நீங்கள் இந்த வரவேற்பு கொடுத்த உடனே தியேட்டர் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக மிஷன் படத்துக்கு அப்படி ஒரு வரவேற்பு எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க. படம் வந்து ரெண்டரை மணி நேரம் போகிறதே தெரில சார், அவ்வளோ விறுவிறுப்பாக இருக்குது. ஆக்ஷன் காட்சிகளாக இருக்கட்டும், சென்டிமெண்ட் காட்சிகளாக இருக்கட்டும். ஏன்னா நான் நிறைய சென்னையில் வந்து தியேட்டர் ரவுண்ட்ஸ் போனோம், அங்கேயுமே வந்து லேடிஸ் எல்லாம் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணி இந்த படத்தை சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த படம் வெற்றி அடையுதுன்னா அது வந்து முழுக்க முழுக்க மக்களாகிய நீங்கள் கொடுக்குற அந்த வரவேற்பு தான். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த வரவேற்பில் இந்த வாரம் இன்னும் நிறைய ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, நிறைய தியேட்டர்ஸ் வந்து கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ பொங்கல் திருநாளில் நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு இந்த பொங்கல் மிஷன் பொங்கல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் விஜய் சார் அருமையாக அந்த இவ்வளோ ஒரு நல்ல திரைக்கதையோட ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது I think அவரோட டீமும் அவருக்கு தான் அது சா சாரும். அண்டு முக்கியமாக எங்களோட producer Rajasekar sir and Lyca production இன்றைக்கி இவ்வளோ பெரிய ரீச்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக இன்னும் போகிற இன்னும் வர வாரத்தில் இன்னும் நீங்கள் நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது சார், இங்கே ஷோஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ட்டு. நீங்கள் கொடுக்குற இந்த வரவேற்பு கண்டிப்பாக அது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற நான் இப்போ சொல்லிக்கிறேன். So thank you so much, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த வரவேற்பு தான் நல்ல நல்ல படங்கள், நல்ல நல்ல கதைகளை சூஸ் பண்ணி என்னால் கொடுக்க முடியும். ஸோ இந்த நீங்கள் இப்போ இந்த இதுக்கு கொடுக்குற வரவேற்பு நிச்சயமாக வரும் காலங்களில் இன்னும் நல்ல படங்களை செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். Thank you.
Project என்னென்ன இருக்கு?
அடுத்த ப்ராஜெக்ட் வந்து வணங்கான், பாலா சாரோட பண்ணுறேன், டைரக்டர் பாலா சாரோட. நிச்சயமாக அது வந்து என்னோடய கெரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அண்ட் உங்கள் எல்லாரையும் மகிழ்விக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். Thank you.
Hero படம் பார்த்துருக்கீங்க, இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார் நீங்கள்?
இல்லை, இந்த க்ரௌடு வேறு மாதிரி பயங்கர பாசமாக இருக்காங்க. அண்டு நாங்கள் எங்கெங்கே இப்போ எதிர்பார்த்தோமோ அதை தாண்டி நிறைய இடத்துல கிளாப்ஸு, நிறைய இடத்துல உற்சாகமாக இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே பயங்கர உற்சாகமாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம படம் எடுத்தது அதுதானே, ஒரு ரெண்டரை மணி நேரம் அவங்கள வந்து அவங்கள மறந்து இன்னொரு உலகத்துக்குள்ளே கொண்டு போய் வேறு ஒரு எமோஷனை கனெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து ரீச் ஆகிருக்கு. இன்றைக்கி அவங்க தான் வந்து இந்த படத்தை தோளில் தாங்கி கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன தான் பப்ளிசிட்டி பண்ணாலும் பட்டு அவங்களோட வேர்டிக்ட்டு தான் கடைசியாக, அவங்களோட இதுதானே கடைசியாக நிற்கிது. ஸோ இன்றைக்கி அவங்க இந்த படம் சூப்பராக இருக்குது சார், பிரமாதமாக இருக்குதுன்னு சொல்லும் போது அதை விட சந்தோஷம் எங்களுக்கு எதுவுமே இல்லை.
விஜய் சாரோட அடுத்து இணைய வாய்ப்பு.
விஜய் சார்
தான் வந்து பாண்டிச்சேரிக்கு வரீங்க, மற்றபடி
ம் பாண்டிச்சேரிக்கா ஷூட்டுக்கு வரமேண்ணா?
இல்லை மக்களை பார்க்குறீங்களா?
ஆ மக்களை பார்க்காம யாரும் ஷூட்டுக்கு வரும்போது எல்லாரையும் பார்க்குறது தான். பட் நடுவில் இப்போ இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் வந்து கன்னியாகுமரி அந்த சைடு அந்த பெல்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு பாலா சார் படம். பாலா சார் படம் செஞ்சி அந்த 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 சைடு திருவண்ணாமலையெல்லாம் போய் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் அங்கே அங்கேருந்து இங்கே வர முடியல, ஏன்னா ஃபுல்லாகவே அங்கே டைட்டாக இருந்தது. இனி வரும் காலங்கள் அப்பப்போ வந்துட்டு இருக்கு தான். பாண்டிச்சேரி நமக்கு ஒன்றும் புதுசு இல்லையே, நம்ம வந்துட்டு இருக்கிறது தான். மக்கள் எல்லாமே அவ்வளோ அன்பானவர்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இங்கே வந்து ஒரு ஆடியன்ஸோட ஒரு ஃபீல் வேறு, ஏன்னா அதை வந்து பயங்கரமாக கொண்டாடுறாங்க. ஸோ அதுவும் ஒரு ஆக்ஷன் படத்துக்கு அண்ட் ஒரு எமோஷனாக கனெக்ட் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. So really happy. ஏன்னா எங்களுக்கு அதுதானே, எவ்வளோ அடிப்பட்டாலும் உதப்பட்டாலும் இப்போ ஷூட்டில் இங்கே அது வந்து கிளாப்பாக மாறும் போது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Sir hero role sir hero role okay. இப்போ உங்களை வந்து என்னை அறிந்தால் போகிற ஒரு வெறித்தனமான ஒரு வில்லன் கேரக்டர் எல்லாம் எதிர்பார்த்துட்டு
இல்லை, அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் எக்ஸைட் பண்ணும் என்ன. ஏன்னா அதை தாண்டி ஒன்று இருக்கணும், விக்டரை தாண்டி ஒரு கேரக்டர் வரணும், இல்லை விக்டர் மாதிரி இருக்கணும். ஏன்னா நடுவில் வந்தது, பட் எனக்கு அது திருப்தி இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது என்னை எக்ஸைட் பண்ணக்கூடிய அளவு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
சார், நடிகர் விஜயகாந்த் இது நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களா கவர்மெண்ட்டுக்கு?
இல்லைம்மா, அது வந்து நடிகர் சங்கம் மூலியமாகவும்
இல்லை, நடிகர் சங்க கட்டடத்துக்கு விஜயகாந்த் பேர் பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அது ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா அவர் அவர் தானே மீட்டு கொடுத்துருக்காரு. நம்ம நடிகர் சங்கம் இன்றைக்கி இருக்குன்னா, அந்த வளாகம் இருக்குன்னா அது அவர் அவர் பண்ண ஒரு விஷயம்தான். ஸோ அவருக்கான மரியாதை அது நிச்சயமாக எப்போதும் நம்ம கொடுக்கணுன்றது தான்.
அவரை மாதிரியே ஷூட்டிங்கில் சாப்பாடு நீங்கள் எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு போட போகிறதா சொல்லியிருக்கீங்க.
இல்லை, எல்லாருக்கும் ஒரே சாப்பாடுன்றது அந்த காலத்தில் வந்து மேபி அவர் ஸ்டா அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சார். இன்றைக்கி வந்து எல்லாரும் அதை பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஸ்பெஷலாக எல்லாருக்கும் நமக்கு நமக்கு என்ன இது பண்ணுறோம், ஏன்னா நான் சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா டயட் சாப்பாடு, அவங்க சாப்பிட முடியாது, என்னடா இது அப்படின்னுவாங்க. பட் எல்லாருக்கும் அந்த ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அது கண்டிப்பாக என்னோட ஷூட்டிங்கில் இருக்கும்.
சார், நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்தோட பெயர் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை இருக்கு.
விடா விடா
இல்லை, அதை பேசிட்டேனே, சொல்லிட்டேன், அதை சொல்லியாச்சு.
சார், அடுத்து அஜித் அஜித் கூட எப்போ சார் நடிக்கிறேன்?
சார், விடாமுயற்சியில்
இல்லை, அது வந்து நடந்துச்சுன்னா நல்லா நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு நல்ல செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரோல் அவருக்கு ஆப்போசிட்டாவோ இல்லை அவர் கூடயோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா தேங்க்யூம்மா, thank you, அது பண்ணுறேன்.
விடாமுயற்சியில் கொஞ்சம் சார், விடாமுயற்சி விடாமுயற்சி
ம் இல்லையே, அதுதான் இப்போ இல்லைன்றது தான் எல்லாருக்கும் தெரியுமே.
சார். இங்கே தனுஷ் சிவகார்த்திகேயன் படத்தோட உங்க படம் வந்திருக்கு.
சார், எத்தனாவது படம் உங்களுக்கு?
இந்த அவங்க அவங்களுடைய படத்தோட உங்களுடைய படம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்கவுங்க ஒரு ஒரு ஜானர் படம் ஒன்று. நம்ம படம் எப்படி வரவேற்பு பெறுதுன்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ரிலீஸில் நம்ம படமும் ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்குன்றது தான் என்னோட சந்தோஷம், எங்கள் டீமுக்கே ஒரு சந்தோஷம்.
சார், உங்களுக்கு தேட்
ஸோ எல்லா படமும் நல்லா ஓடணும். பட் இன்றைக்கி வந்து நம்ம படத்துக்கும் அந்த ஒரு பெரிய வரவேற்பு கிடச்சிருக்குன்னும் போது அதோட ரெட்டிப்பு சந்தோஷம் எங்களுக்கு.
சார் உங்களுக்கு தேட்டர்லாம் கம்மியாக இருக்குது கருத்து?
அவ்வளோதான். இல்லை, இந்த இப்போ இவ்வளோ பெரிய இப்போ ஃபெஸ்டிவ் இத்தனை படங்கள் வரும்போது எங்களுக்கு இப்போ முதல்ல வந்து நாங்கள் தானே அண்டர் டாக்ஸ் மாதிரி இருந்தோம், பிளாக் ஹார்ஸ் மாதிரி இருந்தோம், டார்க் ஹார்ஸு. பட் இப்போ வந்து ஆடியன்ஸ் அதை ஃபுல்லாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அண்டு இவங்களோட அந்த வரவேற்பு எல்லாமே இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த தேட்டர்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அது அதை தான் ஆடியன்ஸ் தான் அது வந்து தீர்மானிக்கிற ஒரு இது இருக்குது. ஸோ இன்றைக்கி ஆடியன்ஸு ஏன்னா பக்கத்தில் வந்து இந்த ஷோஸ் இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் அவங்களுக்கு தியேட்டருக்காரங்களுக்கு போகுது, ஆட்டோமேட்டிக்காக அதை இன்க்ரீஸ் ஆகிறாங்க. பட் இப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நிறைய ஊருங்களில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இந்த ரிவ்யூஸும் சரி, ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸும் சரி. ஸோ இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முதல்ல அவங்களுக்கு தான் அந்த நன்றியை சொல்லணும். Thank you அண்ணா.
விஜயகாந்தோட இறப்புக்கு நடிகர் விஜயகாந்த்.
அதை சொல்லிட்டேன் நான், என்ன நான் அந்த கான்ட்ரவர்சி வேணாம்.